Aishutte சேனலுக்கு உங்களை வரவேற்கின்றோம். கோடீஸ்வர யோகத்தை தரக்கூடிய, ராஜ யோகத்தை தரக்கூடிய ஒரு சில பரிகாரங்களை தான் நம்ம இந்த பதிவுல தெரிஞ்சுக்க போறோம். Aishutte சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. Aishutte சேனல் அன்பர்களுக்கு அன்பான வணக்கங்கள். நம்ம அன்றாட வாழ்க்கையில செய்யக்கூடிய சின்ன சின்ன விஷயங்கள் கூட கிரகங்களோடு தொடர்பு பெற்றிருக்கின்றது. அந்த வரிசையில தினமும் நாம் எதிர்கொள்ளக்கூடிய பிரச்சனைகளை சரி செய்வதற்கு, குறிப்பாக பண பிரச்சனை, இன்றைக்கு அதிக பேருக்கு இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனை எது அப்படின்னு பாத்தீங்கன்னா, சமாளிக்க முடியாத ஒரு பிரச்சனை அப்படின்னு சொல்லும் பொழுது அது பண பிரச்சனையாகத்தான் இருக்கு. இந்த பரிகாரங்களை செய்யும் பொழுது நிச்சயமாக அது நமக்கு கை கொடுக்கும். பண பிரச்சனையானது நீங்கி செல்வ செழிப்பான வாழ்வானது அமையும். சின்ன சின்ன பரிகாரங்கள் தான், அது என்னென்ன அப்படின்றத தெரிஞ்சுக்கலாம். இந்த பரிகாரங்கள் எல்லாம் செய்யும் பொழுது நமக்கு பலன் கிடைக்குமா அப்படின்னு பல பேர் யோசிப்பீங்க. சின்ன சின்ன விஷயங்கள் தான், அதை செய்தாலே போதும், நிச்சயமாக பண வரவானது ஏற்படும். கையில எப்பொழுதுமே வெள்ளை நிறத்துல ஒரு கைக்குட்டைய வைத்துக் கொள்ளுங்கள். அதே போல கையில எப்பொழுது எங்கு சென்றாலும் ஒரு தண்ணீர் பாட்டிலையும் வச்சுக்கோங்க. இந்த இரண்டு பொருட்களும் உங்களிடம் இருக்கும் பொழுது பெரிய பிரச்சனை வராது. எந்த இடத்திலையும் எந்த நேரத்திலையும் உங்களுக்கு மனக்குழப்பம் என்பது வரவே வராது. எவ்வளவு பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் அதற்கு தெளிவான ஒரு முடிவை எடுக்கக்கூடிய ஒரு பரிகாரமாகவே இந்த இரண்டு பொருட்களும் பார்க்கப்படுகின்றது. அதனால வீட்டை விட்டு வெளியே போகும் பொழுது நிச்சயமாக வெள்ளை நிறத்துல ஒரு கைக்குட்டை, கூடவே ஒரு தண்ணி பாட்டில். அதுவும் இப்போ வெயில் காலம் அப்படின்றதுனால பக்கத்துல இருக்கக்கூடிய கடைக்கு சென்றாலும் தண்ணீர் பாட்டிலை எடுத்துக்கொண்டு போவது ரொம்பவே சிறப்பு. இது ஆரோக்கிய ரீதியான ஒரு உண்மை. அதனால ஆரோக்கிய ரீதியாக ஆன்மீக ரீதியாக பார்க்கும் பொழுது இந்த இரண்டு பொருட்களுமே நம் கையில் இருப்பது ரொம்பவே நல்லது. இப்படி இந்த இரண்டு பொருட்களையும் கையில் வைத்துக் கொள்ளும் பொழுது பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளும் நீங்கும். அந்த பெரிய பெரிய செல்வந்தர்களை பார்க்கும் பொழுது அவர்கள் கையில நிச்சயமாக ஒரு வெள்ளை நிறத்துல ஒரு கைக்குட்டையை வைத்திருப்பார்கள். அதே போல தங்களுடைய அலுவலகத்துல அல்லது மிக முக்கியமாக இருக்கக்கூடிய இடங்கள்ல கண்ணாடி டம்ளர்ல நம்ம தண்ணீரும் வாட்டர் கேனும் இருப்பதை நம்ம பார்த்திருப்போம். இதுவும் அதற்குரிய பரிகாரமாகவே பார்க்கப்படுகின்றது.
பணத்தை எப்பொழுதும் நம்ம தண்ணீரோட தான் ஒப்பிட்டு பேசுவோம். தண்ணீர் போல பணத்தை கரைக்காதே, தண்ணீர் நிறைய ஊற்றினால் பணம் கையிலிருந்து கரையும் என்று சொல்லப்படுகின்றது. பணத்திற்கும் சந்திரனுக்கும் தொடர்பு உண்டு, சந்திரனுக்கும் தண்ணீருக்கும் தொடர்பு உண்டு. அதனாலதான் தண்ணீர் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல நாம் கவனமாக இருக்க வேண்டும் என்கிறது சாஸ்திரம். அதே போல பலரும் கருப்பு நிற செருப்பை தான் பயன்படுத்துவோம். அதற்கு பதிலாக வெள்ளை நிற செருப்பை அணிந்து பாருங்கள். வாழ்வில் உண்டாகக்கூடிய மாற்றத்தை நம்மால் கண்கூட பார்க்க முடியும். கருப்பு அப்படின்னு சொல்லும் பொழுது அது சனி பகவானுடைய ஆதிக்கம் பெற்ற ஒரு நிறம். அதனாலதான் பெரிய செல்வந்தர்கள் கருப்பு நிற செருப்பை பயன்படுத்தாமல் வெள்ளை நிற செருப்பை பயன்படுத்துவார்கள். அதே போல பார்ப்பதற்கு சந்திரனை போல இருக்கக்கூடிய உணவை சாப்பிட்டால் அது ரொம்பவே நன்மை. சந்திரனை போல இருக்கக்கூடிய ஒரு உணவு இட்லி. இந்த இட்லியின் நிறம் வெள்ளை, பார்ப்பதற்கு சந்திரனை போல தெரியும். சந்திரனின் அருளாசி உங்களுக்கு கிடைக்க வேண்டும் என்றால் இந்த இட்லிய அன்னதானமாக கொடுக்க வேண்டும். அதே போல நம்ம கையில எப்பொழுதுமே இருக்கக்கூடிய ஒரு பொருள் கைபேசி. அதிக பேர் கைபேசிய உடைந்த நிலையில தான் வைத்திருப்பார்கள். மிக முக்கியமாக அதுல ஒட்டி இருக்கக்கூடிய கண்ணாடி தவறுதலாக கீழே போடும் பொழுது அந்த மொபைல் போன் உடையாது, ஆனா அதற்கு மேல ஒட்டி இருக்கக்கூடிய கிளாஸ் உடைஞ்சு போயிரும். கிளாஸ் தான் உடைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லி நம்ம பல நாட்கள் அதை பயன்படுத்திக்கிட்டே இருப்போம். கண்டிப்பாக இப்படி உடைந்த கைபேசியை பயன்படுத்தக்கூடாது, அதை உடனே மாற்றி விடுங்கள். அதே போல சந்திராஷ்டமம் வரக்கூடிய நாட்கள்ல தேவையில்லாத வாக்குவாதத்துல, தேவையில்லாத பிரச்சனைகள்ல நம்ம ஈடுபடாமல் இருப்பது நல்லது. சந்திராஷ்டம் வரக்கூடிய நாட்கள்ல நல்ல நாளாக அந்த நாளானது இருக்க வேண்டும். பெரிய பிரச்சனைகள் எதுவும் அந்த நாள் நம்மை தேடி வரக்கூடாது அப்படின்றதற்காக நாய்களுக்கு உங்களால் முடிந்த பிஸ்கட்டோ அல்லது பொறையோ வாங்கி போடுங்கள். அதே போல அதிகப்படியான பாசிட்டிவ் எனர்ஜியை நமக்குள் வளர்த்து கொள்ள வேண்டும். மிக முக்கியமாக நாம் உபயோகப்படுத்தக்கூடிய வார்த்தைகள் இனிமையான வார்த்தையாக, அது மற்றவருக்கு மனதை புண்படுத்தாத வார்த்தையாக இருக்க வேண்டும். யாராவது ஒருவர் நமக்கு உதவி செய்தால் அதற்கு நன்றி சொல்லுங்கள். நீங்கள் தவறு செய்தால் அதற்கு மன்னிப்பு கேளுங்கள். எப்பொழுதும் சிரித்த முகத்துடன் அடுத்தவரிடம் பழகுங்கள். எவ்வளவுதான் அவங்க நமக்கு கெட்டது செய்தாலும் நீங்கள் சிரித்த முகத்தோடு அவர்களை அணுகும் பொழுது அவர்கள் செய்த குற்றத்தால் அவர்கள் செய்த அந்த கெட்டது அவர்களையே கொல்லும். அதனால எப்பொழுதுமே நல்ல ஒரு நேர்மறை ஆற்றலோடு மற்றவர்களை நாம் அணுக வேண்டும்.
இப்படி நாம் ஒவ்வொரு விஷயத்தையும் பார்த்து பார்த்து செய்யும் பொழுது நிச்சயமாக நமக்கு கோடீஸ்வரராக வாழக்கூடிய யோகம், நல்ல செல்வ வளமான யோகம் நமக்கு கிடைக்கும். அதனால சந்திரனுடைய அருள் பெற்று வாழ வேண்டும், நம் வாழ்க்கையில நல்ல நிலையை அடைய வேண்டும் என்பதற்காக சின்ன சின்ன பரிகாரங்களை நம்ம சொல்லி இருக்கிறோம். அதை கண்டிப்பாக பின்பற்றி பாருங்கள், உங்களுக்கே மாற்றம் தெரியும். உலகத்திலேயே சிறந்த தானம் அப்படின்னு சொல்லப்படுறது அன்னதானம் தான். இந்த அன்னதானம் செய்யும் பொழுது சந்திர பகவானுக்குரிய இட்லியை தானமாக கொடுங்கள். கூடுமானவரை மாதத்துல ஒரு நாளாவது மற்றவர்களுக்கு, பசித்தவர்களுக்கு தானம் செய்யுங்கள். அப்படி செய்யும் பொழுது நம்மளுடைய கர்ம வினைகள் அனைத்தும் நீங்கக்கூடிய மிகச்சிறந்த பரிகாரமாக இந்த அன்னதானமானது பார்க்கப்படுகின்றது. அதனால முன்ஜென்ம கர்மத்தோடு நாம் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய சூழல்ல இந்த ஜென்மத்திலாவது அதற்குண்டான பரிகாரங்களை நாம் நிச்சயமாக தேடிக்கொள்ள வேண்டும். அந்த வகையில அதை, அந்த கர்மாவை குறைப்பதற்கு நாம் செய்ய வேண்டிய பரிகாரம் அப்படின்னு சொல்லும் பொழுது கோவில்களுக்கு போவதை காட்டிலும் பசித்தவர்களுக்கு, எளியவர்களுக்கு அன்னதானம் கொடுப்பதுதான். அதனால கூடுமானவரை உங்களால் முடிந்த அன்னதானத்தை நீங்கள் கொடுக்க வேண்டும். இப்பொழுது வெயில் அதிகமாக இருக்கு, அதனால முடிந்தவரை மற்றவர்களுக்கு தண்ணீர் வாங்கி கொடுப்பது அல்லது மற்றவர்களுக்கு குளிர்பானங்கள், இந்த வெயிலுக்கு தேவையான பொருட்களை நீங்கள் வாங்கி கொடுக்கும் பொழுது அது இன்னும் பல மடங்கான பலனை உங்களுக்கு கொடுக்கும். அதனால இந்த சின்ன சின்ன பரிகாரங்களை செஞ்சுட்டு வாங்க. கூடிய விரைவில் கோடீஸ்வரராக வாழக்கூடிய யோகத்தை பெறுவீர்கள். மேலும் இது போன்ற தகவல் அறிய Aishutte சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, உங்களுடைய கருத்துக்களை எங்களுக்கு பதிவு பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.